வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாழ்க்கையில எல்லாருக்குமே பணக்காரராகணும், கோடீஸ்வரராகணும், செல்வந்தராகணும், பணத்தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும், அட்லீஸ்ட் வருமானமாவது கரெக்டா வரணும், விரைய செலவாவது இல்லாம இருக்கணும் இப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா இருக்குங்க. மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஒரே ஒரு நாள் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்கள் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நீங்கும். நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நாம நினைத்த காரியத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இதை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல தாங்க செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரம் சரியான நேரம் எப்ப அப்படிங்கிறத இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா காலையில் நாலு டு ஆறு, அஞ்சு டு ஆறு, நாலரை டு ஆறு இதை மாதிரிலாம் சொல்றீங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த நேரத்துல பதினோரு கொட்டை பாக்குகள் கொட்டை பாக்குகளை எடுத்து மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு உங்க வீட்டு நிலைவாசல்ல கொண்டு போய் கட்டி அதுக்கு நேரா கீழே ஒரே ஒரு பசு நெய் தீபம், அதாவது முடிந்தால் பஞ்சகவிய விளக்கேத்துங்க, முடியாத பட்சத்துல அகல் விளக்க சுத்தி நல்லா சாணம் போட்டு மொழுகிட்டு பசு நெய்யால பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வைங்க. காலையில அந்த கொட்டை பாக்குகளை எடுத்து நீங்க உபயோகப்படுத்துறதா இருந்தா உபயோகப்படுத்திக்கலாம். இல்ல அப்படின்னா யாராவது வெத்தலை பாக்கு போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கொண்டு போய் தானமா கொடுத்துருங்க. இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.